நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் லங்கா ஐஓசி நிறுவனமும் சினோபெக் நிறுவனமும் எரிபொருள் விலையை குறைத்துள்ளதாக அறிவித்துள்ளன. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைவாக இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக லங்கா ஐஓசி மற்றும் சினோபெக் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்துக்கு அமைவாக நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டன. முன்னூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயாக இருந்த தொன்னூற்றி ரெண்டு ஒக்டேன் பெட்ரோலின் விலை பன்னிரண்டு ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாயாகும். முன்னூற்றி எழுபத்தொன்பது ரூபாயாக இருந்த தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் பெட்ரோலின் விலை இரண்டு ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை முன்னூற்றி எழுபத்தேழு ரூபாயாகும். முன்னூற்றி பதினேழு ரூபாயாக இருந்த டீசலின் விலை பத்து ரூபாய் குறைக்கப்பட்டு புதிய விலை முன்னூற்றி ஏழு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் சூப்பர் டீசலின் விலை மூன்று ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ளது. ஆகவே முன்னூற்றி ஐம்பத்தைந்து ரூபாயாக இருந்த சூப்பர் டீசலின் புதிய விலை முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாயாகும். மேலும் மண்ணெண்ணெயின் விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்திருந்தமை.